ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஒரு குட் நியூஸ் பார்த்தியா காயத்ரி?
என்னம்மா?
தூக்கிட்டால அவங்க சேனல்ல.
ஆ, அனாவசியமா பேசினால.
அட பக்கால ஆனால் விஷயமா எல்லாத்தையும் தேவையெல்லாம் பழி போட்டு பேசி இப்போ சேனலில் காணாமல் போயிடுச்சா?
ம்
இப்படித்தான் வினை வினை விதைத்தவன் கண்டிப்பாக வினை அறுப்பான்.
ம் ஆமா.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் வந்து இன்னைக்கு அவரைக்காய் பொரியல்.
ம்
பிரகாஷ் தம்பி கொண்டாந்தார்ல, அவரு கொண்டாந்த காய் தான் வணங்கிட்டு இருக்கிறோம்.
ம் கத்திரிக்காய் கடிச்சிடாத.
இப்போ வந்து தம்பிக்கு என்ன பண்ணுற?
தம்பிக்கு ராய் கழிக்கின்றேன்.
ராய்க்களி. ஓகே, அதான் எங்கள் வீட்டில் இன்னைக்கு சாப்பாடு.
ம்
நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள்.
ம்
இன்னைக்கு தான் திருப்தியாக இருக்குது. அக்கா ரோலி தேவையெல்லாம் பேசி போட்டு இந்த இன்னொருத்தனுக்குறான், அவனும் பிடித்த அவன் பேரை நான் சொல்ல வரல தம்பி. நான் எந்த வீடியோ போட்டாலும் தூக்கி தூக்கி இதை வீடியோ போட்டுட்டு நீ இது பண்ணிட்டு இருக்கிற, எனக்கு பூரா கமெண்டில் வந்துட்டு பேசிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒருத்தன் பேசிட்டு இருக்கிறான், என்னன்னு கேளுங்கண்ணான்ட்டு. மூஞ்சியே காட்டுறக்கு உனக்கு துப்பில்லை, உனக்கு தேவையில்லாத வேலை வேண்டாம் தம்பி. ஆனால் உன்னோட வாய்ஸை கேட்டால் எங்கேயோ கேட்ட குரல் மாதிரி தான் இருக்குது. கண்டிப்பாக ஒரு நாள் நீ சிக்குவ, அன்னைக்கு நைய புடச்சி விட்ற ஒரு நாளைக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் என்ன பண்ணீங்க, சாப்பிட்டீங்க, என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட் சொல்லுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் good night.
Bye friends, good night.